அவருக்கு அலைச்சல் அதிகம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இருக்கிறது 700 செம்மரக்கன்றுகளை வளர்க்கக்கூடிய விவசாயியோட தோட்டத்தில் தான் நான் நிற்கிறேன்.
அவருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து செம்மரக்கன்றுகள். செம்மரம் பற்றி டிவியில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அது எவ்வளவு மதிப்புள்ள மரம்ன்றது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். கோடிக்கணக்கில் விலை போகக்கூடிய மரம். இந்த மரம் வந்து சந்தன மரத்துக்கு அடுத்ததாக விலை போகக்கூடிய மரங்களில் ஒன்று. இப்போ இந்த 700 செம்மரக்கன்றுகளை வளர்த்துக்கிட்டு இருக்க விவசாயி அவருடைய தோட்டத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இது ஆ.
இந்த செம்மரத்தோட சேர்த்து தேக்கு, குமிழ், வேம்பு போன்ற மற்ற மரங்களையும் அங்கங்கே நட்டிருக்காருங்க. இவருக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் தரும்ன்ற ஒரு நம்பிக்கையில் நட்டிருக்காரு. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஆசை வந்திருக்கும், நம்மளும் இந்த மரத்தை நடவு செஞ்சு கோடீஸ்வரன் ஆகலாமே அப்படின்ற ஒரு ஆசை. அதற்கு முன்னாடி இந்த மரத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. இந்த செம்மரம் வந்து மெடிசினல் வேல்யூ நிறைந்ததாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மரத்தில் வந்து மர ஜாமான்கள் செய்யும்போது பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல சிவப்பு கலரில் இருக்கிறனால நிறைய அதை வந்து இந்த மரத்தை பயன்படுத்தி மர ஜாமான்கள், பொம்மைகள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய செய்கிறாங்க. அதனால் இதுக்கு வந்து வேல்யூ வந்து அதிகமாக தான் இருக்குது. இந்த மரத்தை வந்து வெட்டி விற்பனை செய்வதற்கு எப்போ தகுதியாக இருக்கும்னு பார்த்தோம்னா குறைஞ்சது 15லேருந்து 20 வருஷம் ஆகுங்க. 20 வருஷத்துக்கு அப்புறம்தான் இந்த மரம் வந்து நல்லா விளைஞ்சு வெட்டுவதற்கு தயாராக இருக்கும். அந்த சமயத்தில் தான் இந்த மரத்தை வெட்டி விற்பனை செய்ய முடியும். அப்போ தான் அந்த மரத்துக்கு சரியான விலை போகும். இல்லை அப்படின்னா இந்த மரத்துக்கு விலை போகாது. இப்போ நமக்கு அடுத்ததாக ஒரு கேள்வி வரும், இந்த மரத்தை வந்து எங்கே விற்பனை செய்யலாம், யார்கிட்ட விற்பனை செய்யலாம் அப்படின்றது. இந்தியாவில் இந்த மரத்தோட தேவை வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த மரத்தோட தேவை வந்து வெளிநாட்டில் தான் அதிகமாக இருக்குது. ஜப்பான், சீனா போன்ற மற்ற நாடுகளில் வந்து இந்த செம்மரத்தோட தேவை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து ஏற்றுமதி செய்தால் மட்டும்தான் நமக்கு லாபம். இந்த மரங்களை வந்து எங்கே விற்பனை செய்யலாம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு தான் விற்பனை செய்ய முடியும். இப்போது உள்ள நடைமுறைப்படி தனிநபருக்கு விற்பனை செய்ய முடியாதுங்க. இது வந்து அரசாங்கத்து மூலியமாக தான் விற்பனை செய்ய முடியும். பரவாயில்லையே, இதை வந்து நம்ம அரசாங்கத்துக்கே விற்பனை செஞ்சிடலாமே அப்படின்னு தோணும். இல்லைங்க, அதுலேயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது வந்து வருடத்திற்கு இத்தனை டன் மரம் தான் வந்து ஏற்றுமதி செய்யணும் அப்படின்ற ஒரு வரைமுறை வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. அதற்கு மேலே வந்து ஏற்றுமதி செய்கிறது இல்லை. இனி வரும் காலங்களில் நம்ம அரசாங்கம் வந்து உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் வந்து நமக்கு பயனுள்ளதாக அமையும். ஆனால் தற்போது பார்த்தோம்னா அரசாங்கம் எப்போ நம்மகிட்ட இந்த மரங்கள்லாம் வெட்டி எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த விவசாயிகள் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி வந்து செம்மரத்தை வந்து வளர்த்து விற்பனை செய்வதில் இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கோடீஸ்வரனாவே ஆக முடியும். அதனால் மரப்பயிர் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகள் நம்ம வளர்க்கக்கூடிய மரங்களை வந்து எப்போ மரத்தை வந்து வெட்ட முடியும், வெட்டிய மரத்தை வந்து எப்போ வந்து விற்பனை செய்ய முடியும், யார்கிட்ட விற்பனை செய்ய முடியும், இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மரப்பயிரை வந்து வளர்க்கிறது நல்லதுங்க. நன்றி.